சங்கத்தானை சாவகச்சேரியில் அமைந்துள்ள இசையாளர்களின் இசையில் இராக்கச்சி அம்பாளுக்கு திரு சண்முகம் பாலகிருஷ்ணன் அவர்களின் எண்பதாவது பிறந்த நாளான பதினாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தினத்தை சிறப்பிக்கும் வகையில் திரு சண்முகம் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு சமர்ப்பணமாக கஸ்தூரி மாசிலன் அவர்களினால் எழுதப்பட்ட இராக்கச்சி அம்பாள் கீதம் இன்று வெளியாகிறது. எஸ் வி எஸ் பாலா அவர்களின் தயாரிப்பிலும் உணர்வுகளை வரிகளாக்கிய கஸ்தூரி மாசிலன் அவர்களின் பாடல் வரிகளிலும் கௌசிகன் ஜெயபாரதி அவர்களின் இனிமையான குரல் வளத்திலும் இசையமைப்பாளர் திரு பிரசாத் அவர்களின் இனிய இசையிலும் யோகம்மா கலைக்கூட நிர்வாகி யோகேஸ்வரன் அவர்களின் ஒலிப்பதிவிலும் இப்பாடல் சிறப்பாக அமையப்பெற்றது.
சனித பம கம பம காரி சகரி கம பத பச ப சா சனித பம கம பம காரி சகரி கம பத பச ச ச மகரி சனி ச ப ப சனித பம ப ச ச சகரி கம. அம்மா ஆனந்த பைரவியே ஆயகலைகள் அனைத்தும் தருவாய். அம்மா ஆனந்த பைரவியே ஆயகலைகள் அனைத்தும் தருவாய். இன்னல்கள் தீர உனை நாடி வந்தோம், இன்னல்கள் தீர உனை நாடி வந்தோம், ஊரும் சிறக்க எமை காப்பாய். அம்பிகையே ராக்கச்சி தாயே. கொட்டும் மழை கொட்டட்டும், வீசும் காற்று வீசட்டும், கொடிய நோய் விட்டு அகலட்டும், நாட்டையே காப்பாய் நாதரூபிணியே நானிலம் சிறக்க நாயகியே தாயே. அம்மா ஆனந்த பைரவியே ஆயகலைகள் அனைத்தும் தருவாய். அகத்துள்ளமர்வாய் அனைத்தும் தருவாய், வெளியுள்ள மணியாய் விளங்கும் பொருளே, அகத்துள் அமர்வாய் அனைத்தும் தருவாய். வெளியுள் மணியாய் விளங்கும் பொருளே, மனத்துள் மலர்வாய் மரகதமே என்றும் இருப்பாய் எமை காப்பாய். மனத்துள் மலர்வாய் மரகதமே என்றும் இருப்பாய் எமை காப்பாய். தாயினும் மேலான தயவான தத்துவமே, தாயினும் மேலான தயவான தத்துவமே, ஆயகலைகள் அனைத்தும் தருவாய், ஆயகலைகள் அனைத்தும் தருவாய். பாத பமக பமக மகரி கம ப பத ப சனி ச மகரி சனி ச சனி த பம ப மகரி சனி ச ப ச சனி த பம கம. நீ கலையாகி வரும் காட்சி மனம் காணுது, உனை நாடி வரும் போது மனம் மகிழ்வாகுது. நீ கலையாகி வரும் காட்சி மனம் காணுது, உனை நாடி வரும் போது மனம் மகிழ்வாகுது. கரம் காட்டும் உனதாட்சி மகத்தானது, கரம் காட்டும் உனதாட்சி மகத்தானது. அம்மா ஆனந்த பைரவியே, அம்மா ராக்கச்சி தாயே, அம்மா ராக்கச்சி தாயே, அம்மா ஆனந்த பைரவியே, ஆயகலைகள் அனைத்தும் தருவாய். அம்மா ஆனந்த பைரவியே, ஆயகலைகள் அனைத்தும் தருவாய். இன்னல்கள் தீர உனை நாடி வந்தோம், இன்னல்கள் தீர உனை நாடி வந்தோம், ஊரும் சிறக்க எமை காப்பாய். அம்பிகையே ராக்கச்சி தாயே. கொட்டும் மழை கொட்டட்டும், வீசும் காற்று வீசட்டும், கொடிய நோய் விட்டு அகலட்டும், நாட்டையே காப்பாய் நாதரூபிணியே, நானிலம் சிறக்க நாயகியே தாயே. அம்மா ஆனந்த பைரவியே, ஆயகலைகள் அனைத்தும் தருவாய்.